வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஜாதகர் வந்து உங்ககிட்ட வேலைக்கு போகிறது நல்லதா, சுயதொழிலுக்கு போகிறது நல்லதா, எனக்கு எந்த தொழில் செஞ்சால் நல்லது அப்படின்னு உங்ககிட்ட ஒரு கேள்விகள் கேட்குறாங்க. அந்த கேள்விகளுக்கு நீங்கள் எந்த பாவக அதிபதியை ஆராய்ந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிறது தான். உங்களோட ஜாதகப்படி அடிமை தொழில் அப்படிங்கிறது ஆறு, நம்ம பார்க்குற ஜாதகத்துக்கும் ஆறு தான். ஸோ அந்த ஆறாம் அதிபதி ரெண்டு நாலு ஆறு பத்து இந்த அதிபதிகள் கூட தொடர்பு இருந்தாலோ, பரிவர்த்தனை இருந்தாலோ, சாரம் வாங்கியிருந்தாலோ வந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு செல்றது நல்லது, சுயதொழில் ஒத்து வராது. அதுக்கடுத்து ராசி கட்டப்படி வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவங்களில் இருந்தாருன்னா அவருக்கு வந்து வேலைக்கு செல்றதுல விருப்பம் இருக்காது, கொஞ்சம் சோம்பேறியாக இருக்க விரும்புவார் அப்படிங்கிறத இங்கே வந்து நீங்கள் கெஸ் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து இந்த ஆறாம் அதிபதி மூணு ஏழு எட்டு பதினொன்று பன்னெண்டு இந்த ஸ்தானங்களில் இருந்தால் வேலைக்கு போகலாம், ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற சம்பளம் தான் கிடைக்கும். அப்போ பணபர ஸ்தானமான ரெண்டு ஆறு நான்கு பத்து இதோட தொடர்பு கொண்டாடினா மட்டும்தான் அவருக்கு வந்து உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு கிடைக்கும். அப்போ ஆறாம் அதிபதி மூணு ஏழு பதினொன்றில் தொடர்பு போயிட்டாரு, ரெண்டு பன்னெண்டில் ரெண்டு பதினொன்றில் பன்னெண்டில் வந்துட்டாரு அப்படின்னா மத்தியமான தொழில் தான். சரி, அப்போ சுயதொழிலுக்கு எந்த கட்டத்தை வச்சு ஆராயிறது? சுயதொழிலுக்கு நம்ம பார்க்க வேண்டியது வந்து ஏழாம் பாவக அதிபதி. அந்த ஏழாம் பாவக அதிபதி பணபரஸ்தானமான ரெண்டு ஆறு பத்து மற்றும் நான்காம் பாவங்களோட தொடர்பு கொண்டிருந்தார் அப்படின்னா அவருக்கு சுயதொழில் நல்லா இருக்கும். இதே அமைப்பில் தான் நம்ம எல்லாத்துக்குமே பார்க்கணும். அதற்கடுத்து இந்த ஏழாம் பாவக அதிபதி மூணு ஏழு பதினொன்று ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த ஒற்றை பாவகங்களில் போய் அமர்ந்தாரு அப்படின்னா சராசரியான வருமானம் கிடைக்கும். அப்போ அவங்க பண்ணலாமான்னா பண்ணலாம், ஓரளவுக்கு வருமானம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நாலு பன்னெண்டு இதெல்லாம் வந்து நமக்கு வேலைக்கு செல்றதுலேயே வந்துடுச்சு. சுயதொழிலில் வந்து எட்டு பன்னெண்டு வரலை. அதனால் எட்டு பன்னெண்டில் இருந்தால் ஏழாம் அதிபதி வந்து சுயதொழில் செல்லாமல் அவங்க வேலைக்கு செல்றதே நல்லது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிடணும். இதுதான் சுயதொழில் பண்ணலாமா வேலைக்கு செல்லலாமா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் இது ஒன்று தான். ஸோ ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி வச்சே வந்து அவங்க என்ன தொழிலுக்கு போகணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிடலாம். மீண்டும் மற்றொரு பதிவு.
உங்களை சந்திக்கிறேன். நன்றி.